அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்த வீக்கான டெஸ்ட் ஷெடியூல் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ அதில் சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரெவைஸ்டு தான் வந்து இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஏன்பா ரெவைஸ்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புக் வைஸாக டெஸ்ட் போகிறத வந்து நிறைய பேர் வந்து விரும்பல. நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து கொஸ்டின் போட்டிருந்தோம். அதில் 85% மேலே என்ன பண்ணிருக்கீங்க? ஸோ சிலபஸ் வைஸ் டெஸ்ட் தான் வந்து சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ மார்னிங் 5 மணிக்கு டெஸ்ட் வச்சாலும் அதிலும் குறைவான நபர்கள் தான் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சிச்சு அதனோட வேகம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு மார்னிங் 5 மணிலிருந்து நம்ம டெஸ்ட்டோட சேஞ்சஸ் டெஸ்ட் வந்து சேஞ்ச் பண்ணுறோம். அந்த ரிவைஸ்டு ஷெட்யூல் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பார்ட்டை பொறுத்தவரையிலும் நம்ம ஜிஎஸ் பார்ட் எப்பங்க போட்டுட்டு இருக்கோம்? ஜிஎஸ் பார்ட்டை பொறுத்தவரையிலும் ஈவினிங் 9:30க்கு நம்ம வந்து டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். ஈவினிங் 9:30 நம்ம டெஸ்ட் போட்டுட்டு இருக்காங்களா? ஆமாங்க, ஈவினிங் 9:30 நம்ம டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம எந்த சேஞ்சஸும் பண்ண போகிறது இல்லைங்க. அந்த டெஸ்ட் ஷெடியூல் எப்படி பொறுத்தமோ அதே டெஸ்ட் ஷெடியூல் தான் வந்து கண்டினியூ ஆகும்போது. இருந்தாலும் இந்த வீடியோ நான் ஒரு டைம் திருப்பி சொல்லிடுறேன். ஆனால் நம்ம தமிழில் மட்டும் தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். தமிழ் என்ன சேஞ்ச் பண்ணிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம டெலிகிராம் குரூப் தனியாக வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. நீங்க அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெலிகிராம் லிங்க் ஜாயின் பண்ண முடியலன்னா கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நியூ லிங்க் வந்து அங்கே பேஸ்ட் பண்றேன். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம் பாருங்க. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்தா போல 2 நாட்கள் வந்து முடிஞ்சிச்சுங்க. ஓகேங்களா? இதுல 7 6 11ஆம் வகுப்பு 7 6 11ஆம் வகுப்பு 7 7 நம்ம வந்து பார்த்துட்டோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் மார்னிங் 5 மணிக்கு நம்ம தமிழ் பார்த்துட்டு இருக்கோம். மார்னிங் 5 மணிக்கு என்ன பார்த்துட்டு இருக்கோம்? தமிழ் பார்த்துட்டு இருக்கோம். மார்னிங் 5 மணிக்கு பார்க்கக்கூடிய தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா புக் வைஸாக போயிட்டு இருந்தது. 6ஆம் வகுப்பு ஆரம்பிச்சோம், இப்போ +1 வரலும் வந்துட்டோங்க. நல்லாவே தான் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ சிலபஸ் சேஞ்ச் ஆனதால ஓகேங்களா, நம்ம அப்படியே இதை சேஞ்ச் பண்ணுறோம். என்ன அப்படின்னா நாளை காலையிலிருந்து ஓகேங்களா, இது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்த பாடம் வந்து இப்போ நம்ம டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம் 9:30க்கு. ஓகேங்களா? இது இப்போ நடக்க போகுது. இப்போ நாளைக்கு மார்னிங் திருக்குறள். ஓகேங்களா? ஸோ அலகு 6, தமிழை பொறுத்தவரைக்கும் அலகு 6ல 5 கேள்விகள், சாரிங்க, அலகு 6ல 15 கேள்விகள் கேட்கக்கூடியதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 தலைப்புகள் வந்து 20 அதிகாரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க திருக்குறள்ல. அதுல ஒரு நாளைக்கு 2 அதிகாரம் வீதம் நம்ம பார்க்க போறோங்க. ஓகேங்களா? அப்ப 10 நாள்ல அந்த அதிகாரங்கள் முழுவதையும் நம்ம கவர் பண்ணிட்டு ஒரு ரிவிஷன் போல நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ பக்காவா நம்மளுக்கு வந்து இதுவாயிடும். சரிங்களா? ஓகே கைஸ், இப்போ நம்ம வாங்க நாளைக்கு என்னென்ன அதிகாரம் பார்க்க போறோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 அதிகாரமான ஒழுக்கமுடைமை மற்றும் பொறை உடைமை. விடியற்காலைல 5 மணிக்கு ஒழுக்கமுடைமையும் பொறை உடைமையும் தான். ஸோ இப்போ தான் நான் ரிவைஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த 2 அதிகாரத்தையும் நீங்கள் படிச்சு ரெடியா இருங்க. ஓகேங்களா? மார்னிங் 5 மணிக்கு வந்து நம்ம அதனோட டெஸ்டஸ் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட புவியியல் 10th புவியியலோட செகண்ட் லெசனான இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் இதை தான் பார்க்க போகிறோம்.
அடுத்து 19. ஸோ 19/12/2024 அன்னைக்கு திருக்குறளோட அடுத்த 2 இயல்கள். ஓகேங்களா? அடுத்த 2 இயல்கள்லாம் இருக்குங்க. ஓக்கமுடைமை, விருந்தோம்பல். என்னதுங்க? ஓக்கமுடைமையும் விருந்தோம்பலும் தான் அடுத்த 2 இயல்கள். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே நம்ம பார்க்கறதாங்க, இந்த டெஸ்ட் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒழுக்கமுடைமையும் பறவுடைமையும் திருப்பி ரிவிஷன் பண்ணிட்டு தான் இதுக்கு வருவோம். அப்போ நீங்கள் இதை படிச்சுன்னு வரப்போய் இந்த ரெண்டு ரிவிஷன், இந்த ரெண்டு அதிகாரத்தையும் திருப்பி ரிவிஷன் பண்ணிட்டு தான் இந்த டெஸ்ட்டுக்கு வரணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பயங்கர ரிசல்ட்டை கொடுக்குங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே படிச்சதானன்ற மனநிலையோட தயவுசெய்து அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு வராதீங்க. இதே போல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடத்துலேருந்து இந்த பாடத்துக்கு வரப்போ இந்த பாடத்தை ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு தான் அப்புறம் இந்த பாடத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். இது நம்மளுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இதுங்க. சரிங்களா? ஸோ அப்போ அடுத்து அன்னைக்கு வந்து 19/12/2024 இந்திய வேளாண்மை. இது பழைய ஷெடியூல்ல இருந்தது தான், இருந்தாலும் நான் ஒரு டைம் இங்கே ரிப்பீட் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் மூன்றாவதுல 20/12/2024 மூன்றாவது அன்னைக்கு அடுத்த 2 இயல் பார்க்குறோம். ஓகேங்களா? அறன் வலியுறுத்தல் மற்றும் ஈகை. அறன் வலியுறுத்தல், ஈகை அப்படின்ற 2 அதிகாரங்கள் வந்து அன்னைக்கு பார்க்குறோங்க. எப்போ போலதான் இந்த 4 அதிகாரங்கள் பார்த்துட்டு தான் அப்புறம் இதை நம்ம பார்ப்போம். அப்போ அந்த 4 அதிகாரம் ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு தான் இதுக்கு வரணும். அடுத்து திருக்குறள் வந்து பெரியோர் துணைக்கோடல் மற்றும் வினை செயல் வகை. என்னதுங்க? பெரியோர் துணைக்கோடல் மற்றும் வினை செயல் வகை. அடுத்து நம்ம 22ஆம் தேதி பார்க்குறோம். இது வந்து 20ஆம் தேதி, சாரிங்க 21ஆம் தேதி. 20ஆம் தேதி வந்து நம்ம இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் 4வது லெசன். ஸோ அது புவியியல் வந்து கண்டினியூவா வந்து அப்படியே அடுத்தடுத்த லெசன்ஸ் வந்து வந்துட்டு இருக்க போது இங்க பெரியார துணைக்கோடல் மற்றும் வினை செயல் வகை இந்த 2 இயல்கள் அதிகாரங்கள் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதே 21ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா 10th புவியியல்ல இருக்கக்கூடிய இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். இதை நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்த பொறுத்தவரையிலும் ஸோ 22/12/2024 அடுத்த 2 அதிகாரமான அவை அஞ்சாமை மற்றும் கண்ணோட்டம். அவை அஞ்சாமை மற்றும் கண்ணோட்டம் அப்படின்ற 2 அதிகாரம். ஓகேங்களா? ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடோட இயற்கை பிரிவுகள். ஸோ புவியியல்ல தமிழ்நாடோட இயற்கை பிரிவுகள் பார்க்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட புவியியல் வந்து ஒரு 80% நம்ம என்ன பண்ணுவாங்க இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இங்க தமிழும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஸோ 2 4 6 8 10. அப்போ இந்த வாரத்தில் ஒரு 10 அதிகாரங்கள் நம்ம என்ன பண்ண போறோம், கவர் பண்ண போறோம். அடுத்த வாரம் ஒரு 10 அதிகாரம் கவர் பண்ண போறோம். அப்போ 2 வாரத்தில் ஸோ இருக்கக்கூடிய 20 அதிகாரங்கள் நம்ம கவர் பண்ணிட்டு ஒரு ரிவிஷன் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது பக்காவாக கிளியர் ஆயிடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நாளைக்குல இருந்தே நீங்கள் வந்து ரெடி ஆயிடுங்க. என் கூடவே வாங்க, கிளியராக படிச்சுன்னு வந்துருங்க. டெஸ்டஸ் நம்ம வந்து பார்ப்போம், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதுவாகும். ஓகேங்களா? ஸோ அதான் நான் 6 to 10 வந்து புக்கு டெஸ்ட் வைக்கிறது நான் என்ன பண்ணிட்டேன், நிறுத்திட்டேன். ஏன்னா நீங்கள் அது பார்ப்பீங்களான்றது எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அது சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நிறுத்திட்டேன். இதுக்கப்புறம் டெஸ்ட் வச்சா நம்ம சிலபஸ் வைஸ் தான் வந்து டெஸ்ட் வச்சாகணும். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ இது உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சுட்டு இருக்கும். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் எந்த சேஞ்சஸ் இல்லை. 10th புவியியல். ஸோ புவியியல் ஜியாகிரபியை பொறுத்தவரையிலும் 10th தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த வாரங்கள் நடக்கக்கூடிய டெஸ்ட்டை நல்லா பயன்படுத்திக்கோங்க. 10th geography நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தயவுசெய்து 5 கேள்வி தானே கேட்குறாங்க, ஸோ சயின்ஸ்லையும் ஜியாகிரபிலையும் 5 கேள்வி தானே கேட்குறாங்க அப்படின்றத தயவுசெய்து வந்து ஒமிட் பண்ணிடலாம், நம்ம பார்த்துக்கலாம்னு நினைச்சிடாதீங்க. ஸோ நம்மளுக்கு ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம், ஒவ்வொரு மார்க்கும் நம்மளுக்கு முக்கியம், எல்லா சப்ஜெக்ட்டுமே முக்கியம். அதனால தயவுசெய்து இந்த 10th இருக்கக்கூடிய இந்த புவியியல் நீங்கள் படிச்சீங்கனாலே அந்த 5 மார்க்கில் ஒரு 3 மார்க்காவது நீங்கள் என்ன பண்ணிடலாம், தாராளமாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அதனால இந்த வாரம் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிங்க. ஸோ ஜென்ரல் தமிழும் நம்ம என்ன பண்ணிட்டோங்க, ஸோ நம்ம வந்து இப்போ Syllabus wise start பண்ணிட்டோம். ஸோ முதல்ல நம்ம இங்கே வந்திருக்கோம். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன டாபிக்ன்றதுனால அதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் வந்து நம்ம இந்த அலகு 6 வந்து நம்ம கொண்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றதான் வந்து பிளான். அது உங்களுக்கு இடையில இடையில என்ன ஆயிடுவாங்க, நான் வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு டெஸ்ட் அப்படியே வச்சிருவேன். ஓகேங்களா? எப்படின்னா இப்போ சேர்த்து எழுதுங்க பிரித்து எழுதுங்கன்னு வந்து வச்சுங்களேன், அது வீக்கோட எண்டில் ஒரு நாள் மொத்தமாக சேர்த்து எழுதுங்க பிரித்து எழுதுங்க 6 to 10 உள்ள இருக்கிற ஒரு டெஸ்ட். ஸோ அப்படி வச்சுன்னா அது ஒரு பக்கம் கவர் ஆகிட்டே வரும். இது வந்து திருக்குறள்ல இருந்து அப்படியே கண்டினியூ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்புறம் சில பேர் வந்து 11th book முடிச்சிடலான்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து என்னோட சாரி சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணணும், ஊரோட ஒன்றி வாழ் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் போகிறோங்க. ஓகேங்களா? உங்களுக்கும் சேர்த்து உங்களோட நலனுக்காக தான் இதை நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ 11th book நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் 2 இயர் தான் இருக்குது. அந்த 2 இயரை நீங்கள் ஒரு டைம் இருக்கிறப்ப நீங்கள் படிச்சுட்டு. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம திருக்குறள் வந்து நாளைக்கு நம்ம டெஸ்ட் சொல்லிட்டோம். ஸோ விடியற்கால 5 மணிக்கு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஒழுக்கமுடைமை பொறையுடைமை இந்த 2 இயல் தான் நம்ம வந்து 2 அதிகாரம் தான் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ என் கூடவே வாங்க, டெஸ்ட்டை நல்லா அட்டன் பண்ணுங்க. நம்ம வந்து போஸ்டிங் வாங்கிட்டு போய்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? Thank you guys.